கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்றத் தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக ஆற்றக்கூடிய வகையில் ஒவ்வொரு தொகுதிகள் வாரியாக அலுவலகமும் திறந்து வருகின்றோம் குறிப்பாக இன்று நான்காவது அலுவலகமாக தொண்டாங்கூர் தொகுதியில் இன்று மாலை நாங்கள் பிறந்திருக்கின்றோம் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை ஒவ்வொரு வீடுகள் வாரியாக வாக்காளர்களை நேரிலே சந்தித்து அரசனுடைய திட்டங்களை முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் இந்த தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றோம் வெல்லும் தமிழ் பெண்கள் குறிப்பாக ஒவ்வொரு பூத்திற்கும் மகளிரை சார்ந்த கழக நிர்வாகிகள் வீடு வாரியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை வழிகாட்டுதலோடு சட்டமன்ற தேர்தலை கோவையை கடந்த ஐந்து ஆண்டு காலம் அதற்கு முன்னாலும் இருந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகளை மாநகராட்சி பகுதிகளில் ஏற்கனவே முதலமைச்சர்கள் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக வழங்கி அதற்கான பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன இப்பொழுது கூடுதலாக நிதிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சர் நூற்றி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை சிறப்பு நிதியாக கொடுத்து அதற்கான பணிகளை இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன எனவே விடுபட்ட சாலைகள் அனைத்தையும் முழுவதுமாக தார் சாலைகளாக மாற்றி பொதுமக்களுடைய பயன்பாட்டை கொண்டு வருவதற்கு முழு வேகத்தில் அசுர வேகத்தில் அரசு நிர்வாகம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன இந்த சாலைகள் குறிப்பாக ஐந்து ஆண்டுகள் ஒரு சாலையினுடைய ஆயுள் காலம் கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகள் இப்பொழுது பொதுமக்களுடைய கோரிக்கையினை ஏற்று மாநகராட்சி முழுவதும் சிறப்பாக அந்த சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவு செய்யக்கூடிய அந்த முன்னெடுப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம் சரி சாலையில் கூட சொன்ன நாட்டு தொடர்பு இல்லைக்கு வெளியில் இருக்கிறவங்களை பற்றி ஏன் கேள்வி எழுதுறீங்க தொடர்பில்லைக்கு உள்ளே இருக்கிறவங்களை பற்றி கேள்வி கேள்வங்க அரசியல் களத்தில் மக்களை சந்திக்கிறவங்களை பற்றி கேள்வி கேளுங்க மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடியவங்களை பற்றி கேள்வி கேளுங்க மக்களுக்கு தொடர்பே இல்லாத சில பேர் மீடியா என்ன பண்ணிங்கன்னா உங்கள் ரேட்டிங்காக வந்து யாரையாவது ஒருத்தர் கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு பதிவு இந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம்ல இந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம் இல்லை நிறையா எங்கள் துணை முதலமைச்சர் சொன்னாங்கல்ல அந்த மாதிரி கேள்விகள் அங்கே கேட்க முடியுமாங்க கேட்டு பாருங்கன்னு சொன்னாங்கல்ல கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கன்னு சொன்னாங்கல்ல இப்போ நம்ம அரசு நிர்வாகத்தில் எங்களுடைய முதலமைச்சர் கொடுத்த திட்டங்களை மக்களிடத்தில் வாக்காளிடத்தில் கொண்டு சேர்க்கின்ற பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம் நிச்சயமாக கோவில் கூடிய பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோலைமை இயக்கங்கள் ஒரு மகத்தான வெற்றி பெறும் அதற்கான தேர்தல் கள பணிகளை முன்னெடுத்திருக்கின்றன டோக்கன் கொடுத்துட்டு ஒரு தகவல் தேர்தலுக்கு அறிவிக்கல அதுக்கு முன்னாடி சார் யார் என்ன கொடுத்தாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டை மீண்டும் ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை உறுதி செய்திருக்கின்றார்கள் அந்த வகையில் கோவில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி எங்களுக்கு கவலை இல்லை யார் என்ன கொடுத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை நாங்கள் மக்களோடு இரண்டு கலந்து இருக்கிறோம் அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம் இந்த தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஏறத்தாலும் ஒரு அறுபத்தி ஆறாயிரம் பேர் மகளிர் உரிமைத்தொகை வாங்கக்கூடிய பயனாளிகள் இருக்காங்க அப்போ அரசனுடைய திட்டங்கள் வீடு வாரியாக போயிருக்கு ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிருக்கு அதே போல விட விடியல் பயணத்துல மகளிர் பயனடை புதுமை பொருள் பயனடைகிறாங்க மாணவ இப்படி பயனடை திட்டங்களை பெறுகின்ற அந்த பயனாளிகள் அரசின் மீதும் மீது முதலமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பொருளை கொடுத்தாலும் கவலை இல்லை அதை பத்தி நாங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை தலைவர் நாலு வருஷம் திரும்பிட்டாரு மூணு மாசம் இருக்கு தேர்தலுக்கு ரெண்டு மாசம் தான் இருக்கு அதனால இப்ப எதையாவது ஒண்ணு சொல்லணும் இல்ல நிதியே இல்லைன்னா அவினாசி சாலை மேம்பாலம் முடிஞ்சிருக்குமா பாலத்தை தானே முதலமைச்சர் திறந்து வச்சாங்க நிதியே இல்லைன்னா பெரியார் மூலம் வேலை நடக்குமா நிதியே இல்லைன்னா செம்மொழி பூங்கா வேலை நடந்து முதலமைச்சர் திறந்து வச்சிருப்பாங்களா அரசு திட்டங்களுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான நிதிகளை கொடுத்தாதான் டெண்டர் விட முடியும் நிதி தான் ஒப்பந்தக்காரர் வேலை செய்வாங்க வேலை முடிச்சு அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியும் ஆகையில அரசை பொறுத்தவரை எந்த திட்டமும் நிதி இல்லாமல் தொடங்கப்படுவதில்லை நிதி இருந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்களை தொடங்கிட்டார்கள் தொடங்கக்கூடிய திட்டங்களை நான் பல முறை உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன் கோயம்புத்தூருக்கு அறிவிப்போடு முதலமைச்சர் நிறுத்துவதில்லை தங்கடக பூங்கா வேணும்னு எத்தனை வருஷம் கோரிக்கை கோயம்புத்தூர்ல எந்த அரசும் செய்யல மனு முதலமைச்சர் முதலமைச்சர்களிடத்துல கோரிக்கை வச்சாங்க அந்த பகுதிக்கு நேர்ல போய் பார்த்தாங்க அவருடைய குறைகளை கேட்டு அறிஞ்சாங்க அறிவிச்சாங்க அறிவிப்போடு நிறுத்தாமல் அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை முதலமைச்சரே தொடங்கி வச்சிருக்காங்க இப்ப எந்த அளவிற்கு வேலை நடக்குது என்பது முதலமைச்சரே கண்காணிக்கிறாங்க அரசுடைய திட்டங்கள் என்பது முழுமையாக மக்களுக்கு சென்று கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதிகளை கொடுத்து பணிகள் நிறைவு செய்றாங்க நிதி இல்லைன்னா இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதி கொடுத்து ரோடு போட முடியுமா நிதி இல்லைன்னா நூத்தி இருபத்தி கோடி ரூபாய் இப்ப சிறப்பு நிதி கொடுத்து ரோடு போட முடியுமா அரசை பொறுத்தவரை ஒரு லட்சம் வீட்டு கலைஞர் கனவு இல்ல கட்டி கொடுத்துருக்காங்க இப்ப அடுத்த ஒரு லட்சம் வீட்டுக்கு இப்ப உத்தரவு போடுறாங்க அரசு பொறுத்தவரை மக்களுக்கு நிதிகளை கொண்டு மிக சிறப்பாக செய்வாங்க அதே எடப்பாடி பழனிசாமி நம்ம ஒரு ரூபா வரி கட்டினா இருபத்தொம்போது பைசா ஒன்றிய அரசு கொடுக்குது இல்லை அதை ஒரு வார்த்தை சொல்லலாம்ல ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதியை சேர்த்தி கொடுக்கணும் நாங்கள் ஒரு ரூபா வரி கட்டினா பைசா தான் கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம்ல அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்போ மத்தியில் இருபத்தி ரூபாய்க்கு விற்றுது ஒரு பவுன் தங்கம் இன்றைக்கி ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்கிது அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசலாம்ல இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்ற ஒரு தங்கம் இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்குது ஏழை வாழைகளை எப்படி ஒரு கிராம் எட்டு நாலு கிராம் தங்க வாங்கி பிள்ளைகளை கல்யாணம் பண்ண முடியும்னு கேட்கலாம்ல எடப்பாடி பழனிசாமி அங்க பேச வேண்டியதெல்லாம் இங்க வந்து பேசுறாரு அங்கே செய்ய முடியாதெல்லாம் அங்கே சொல்ல முடியாம இங்க வந்து எதையாவது ஒரு அறிக்கையா கொடுத்துட்டு இருக்காரு கோவத்தில் எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டணும் ஒன்று சொல்லி அவர் எலெக்ஷன் ஓட்டணும் தலை தமிழர்கள் நிற்கிறது அதே ஒரு கடல் சுமை அதிகரிச்சிருக்க எல்லா முதலமைச்சரும் நிகழ்ச்சிகளுக்கு டெல்லியில் போவாங்க நம்ம முதலமைச்சர் எப்படி கம்பீரமா நிற்பாருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க டேபிள் கடையில் யார் படுத்திருந்தானு நீங்க பார்த்தீங்க அதனால அவருமே இதை சொல்லலாமா தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டை டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் அரசை பத்தி குறை சொல்லலாமா நான் அப்போ காவல்துறை இல்லையா உளவுத்துறை இல்லையா செய்திகளை அவருக்கு சொல்லலையா டிவி பார்த்து தெரிஞ்சேன்னு சொன்னார் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை அவரு போய் அரசாங்கத்தை பற்றி விமர்சனம் பண்றது வேடிக்கையார் வியப்பார் தெற்குட்டி வேட்பாளர் வந்து வாரிசி மாதம் பட மதிக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு பாதுகாக்கக்கூடிய ஆட்சி இருபத்தி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க மணிப்பூர் போனாங்களா போலியா போயிருந்தாங்களோ நீங்கள் திருப்பி கேள்வி கேட்டோம் பெண்களுக்கு பாதுகாப்பு சொன்னாங்க இல்லையா நீங்கள் எது போனீங்களா சமீபத்தில் எப்போ போனீங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா அதில் பதில் சொல்றதுக்கு தடுமாறி இருப்பாங்க அப்படிங்கிறது கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க நாங்கள் மட்டும்தான் எவ்வளோ கேள்வி வேணாலும் கேட்குறீங்க நாங்களும் வந்து சலிக்காமல் பதில் சொல்லுவோம் அதனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு நிறைய மகளிர் சமமாக விளக்கமும் கொடுத்துருக்காங்க அரசு எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுங்கிறது மகளிருக்கு தெரியும் மகளிர் எந்த அளவுக்கு அரங்கத்தில் பார்த்தீங்க ஐம்பது சதவீதம் மகளிர உட்காந்துருந்தாங்க இயக்கப் பணிகளை தங்களை அர்ப்பணித்து பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க மகளிரை பொறுத்த வரைக்கும் இந்தியாலேயே தமிழ்நாட்டில் தான் தொழிற்சாலைகளில் பணிபுரிய கூடிய மகளிர் தமிழ்நாடுதான் நம்பர் ஒண்ணு தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடுதான் நம்பர் ஒண்ணு பொருளாதார இலக்கில தமிழ்நாடுதான் நம்பர் ஒண்ணு எல்லாத்துலயும் கல்வினா தமிழ்நாடுதான் நம்பர் ஒண்ணு எல்லாத்துலயும் தமிழ்நாடுதானே இப்ப நம்பர் ஒன்னா இருக்கு அவங்க அதை பத்தி அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாதா

வரு <laughs> டமும்பு யாரும் கிடையாது சிக்கும் கிடையாது எங்களை பொறுத்தவரை